நல்ல கலைஞனை வந்து யாராக இருந்தாலும், அது எந்த அரசியலாக இருக்கட்டும், கூட்டணி இருக்கோ இல்லையோ, ஒரு நல்ல கலை நல்ல கலைஞனை முன்னிறுத்தி அவர்களுக்கு பலம் சேர்ப்பது தான் டெக்னீஷியனுடைய வேலையாக நான் பார்க்குறேன். நான் பாடலாசிரியர்னால் யாருக்கு எழுதினாலும் என் என் பாட்டுக்கு கீழே என் பேர் தான் வரப்போகுது. அது ரஜினி சாருக்கு எழுதினாலும் கமல் சாருக்கு எழுதினாலும் சிவகுமாருக்கு எழுதினாலும் என் பேர் தான் வரப்போகுது. அப்போ என் வேலையை சரியாக பண்ணியிருக்கேன், நான் வேலை பார்த்த ஒரு படத்துக்கான அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் அமர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இவங்கள மாதிரி ஆட்கள் ஜெயிக்கணும்னு நான் வி விரும்புகிறேன். ஏன்னா வந்து சாமானியர்களும் இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு களம் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த களத்தை சரியாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய சகோதரர் சிவகுமார் நான் கேட்டுக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் நான் வந்திருக்கேன். சின்மயி மேடம் சொன்னதை பற்றி தானே நீங்கள் பேசுகிறீங்க?
ஆமா, சின்ன
ஆமாம், இல்லைன்னா ஓப்பனாக கேட்கணும்.
இல்ல இல்ல நான் கேட்டுருவேன்.
என்னை பொறுத்த அவங்களுடைய மன அவங்களுடைய மனநிலை என்னன்னு தெரியல, எதன் நோக்கம், அவங்களுடைய சித்தாந்தம் என்னன்னு தெரியல.
அது அவங்க பாடினது அவங்க, அதை பற்றி கருத்து சொன்னதும் அவங்க தான்.
பாடுனது அவங்க, பாட வச்சது ஒரு இசையமைப்பாளர். ஆமாம்,
இல்ல ரெண்டு பேர் நீங்க பாடுவீங்க, இவர் வந்து லிரிக்ஸ் ரைட்டர், அதுக்காக தான் கேட்குறேன்.
எப்போயா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இது என்ன படம், இது யார் இயக்குனர்லாம் கேட்டுக்காம பாடவே முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாட்டை பாட போகும்போது இது என்ன படம்னா அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதுவாங்க, யார் இயக்குனர்னு எழுதுவாங்க, அந்த இசையமைப்பாளர் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ரெக்கார்டில் நான் இத்தனை பாட்டு பாடியிருக்கேன், இத்தனை வருஷத்தில் இத்தனை தேதியில், நான்லாம் ஒவ்வொரு பாட்டு கொடுக்கும்போது தேதி போட்டு எழுதி வைக்கிறேன் இல்லையா? அப்போ அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதியிருப்பாங்க. இப்போ அதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவால் வந்து நிறைய வேலை இப்படி பண்ணுறாங்களோ என்னன்னு தெரில. மேபி அது என்னென்னா அவங்க தான் முடிவு பண்ணணும், இசையமைப்பாளர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். உங்கள்கிட்ட நான் சொன்னனே அப்படின்னு இயக்குனர் பதில் சொல்லணும். அதுக்கு அவங்க பதில் பேசினா அவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஊடகத்தில். அதை நம்ம பேசாமல் இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
தெய்வம் சார், தெய்வம் சார், கங்கா கௌரின்னு ஒரு படம் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆகிட்டு. ஏன் அங்கே நீங்கள் நடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்கலாம், அவ்வளோ படம் பண்ணிருக்கலாம், ஏன் நடிக்கல?
அந்த கங்கா கௌரி படம் நான் நடித்தது வந்து எப்படியும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
முப்பது வருஷம் இருக்கும், தொண்ணூற்றி ஏழு.
அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணார். அதே மாதிரி தயாரிப்பாளரும் குடியாத்தத்தில் இருக்க கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர். என்னை அந்த படத்தில் நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியாக நான் இருந்ததுனால ப அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகள்லாம் சரியான வாய்ப்பு இல்லை. பாரில் உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் நடத்த முடியாது. பயில பூரா அந்த பா அந்த கேரக்டராக தான் என்னை பார்ப்பானுங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு இப்போதைக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. ஏன்னா நான் அடுத்த கிளாஸுக்கு போனோடனே தண்டல் பாண்டியன் வர்றாரான்னாங்க இந்த கங்கா கௌரி படத்தில் நடித்து முடித்த பிற்பாடு. நீ அடுத்து இது மாதிரி நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று வாத்தியார் வேலையை ஸ்கிப் பண்ணோன்னா இல்லாட்டி நடிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்தில் வாத்தியார் வேலையை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அது அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளையெல்லாம் விட்டுட்டேன். ஈவன் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரித்த சிவாஜி படத்தில் ரஜினி சாருக்கு மாமனாராக நடிக்கிற கேரக்டரை கூட அந்த நேரத்தில் நான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். அது என்ன வர
இப்போ ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னா நடிப்பீங்களா?
எது
இப்ப ரஜினி சார் வந்து வாங்க நடிங்க சொன்னாருன்னா நடிப்பீங்க, நடிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக நடிப்பேன் நான்.
சார் லியோனி சார், நீங்கள் அதாவது நம்ம பசங்க நம்ம நம்ம பட்டிமன்றம் நடத்துகிறோம், ஒரு பாட்டுனா நம்மளுக்கு பின்னாடி வர நம்ம பையன் நம்மளை பின்பற்றுவான்.
இப்போ வந்து
ஆனால் நீங்கள் வந்து உங்கள் பையனை வந்து ஒரு சினிமா இதுவாக நிறுத்திருக்கீங்களே, எதனால் சினிமாவை நோக்கி நகர்த்திருக்கீங்களே?
எங்கள்
ஏன்னா.
எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாத்தா வாத்தியார், எங்கள் அப்பா வாத்தியார், நானும் வாத்தியார். என் மகனையும் வாத்தியார் ஆக்கி அல்லது ஒரு பேச்சாளர் ஆக்கிறத விட இன்னொரு ஒரு புது ஃபீல்டில் இப்போ வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டில் போய் அவன் நீச்சல் அடித்து ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதனால் அந்த எதிர்நீச்சலில் என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அரசியலை மட்டும் வாரிசு வராங்களா சார்?
அது வேணாம், இப்போ இது மாண்புமிகு பறையோடு நிறுத்திக்கிறோம்.
Okay sir.
Thank you.
நன்றி நன்றி.